டெல்லியில நடந்த ஒரு ஊழல் வழக்கு தொடர்பா தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவுடைய மகள் கவிதாவை கைது செய்திருக்கு அமலாக்கத்துறை. டெல்லியில நடந்த ஒரு சம்பவம் தொடர்பா எதற்காக தென் மாநிலமான தெலுங்கானால இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வாரிசை கைது செய்யணும்? தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்த கேள்வி எழுந்திருக்கும். இதே கேள்விதான் கவிதாவுடைய விஷயத்திலையும். இந்த கேள்விக்கு நமக்கு பதில் தெரியணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 வருஷமாச்சும் நம்ம பின்னோக்கி போகணும். 2020ல டெல்லியில நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்கிற ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரா பொறுப்பேற்கிறார். 2021ஆம் ஆண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான இந்த ஆம் ஆத்மி கட்சி ஒரு புதிய மதுபான கொள்கையை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த புதிய மதுபான கொள்கைப்படி அரசு மது விற்பனை செய்யறதை நிறுத்துது. அதே நேரம் மது விற்பனை தனியார் வசம் ஒப்படைக்கப்படுது. மது விற்பனையில இறங்க நினைக்கிற தனியார் நிறுவனங்கள் அரசு கிட்ட லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணி தங்களுடைய நிறுவனங்களை வந்து தொடங்குறாங்க. இதன் மூலமா வந்து கள்ளச்சந்தையில சாராயம் இருக்கிறது வந்து குறையும், அரசுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், மக்கள் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி கட்சி வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நள்ளிரவு வரை கடைகளை வந்து திறந்து வச்சிருக்கலாம், MRP ரேட்டுக்கு வந்து மதுபானங்களை விற்க வேண்டிய தேவை கிடையாது, எவ்வளவு வேணாலும் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு இந்த தனியார் மதுபான நிறுவனங்களுக்கு வந்து சலுகைகள் வழங்கப்பட்டதால அந்த நிறுவனங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வருமானம் வருது. இந்த வருமானத்துல வந்து 27% டெல்லி அரசு வந்து கமிஷனா எடுத்துக்கிறாங்க. சோ அதனால டெல்லி அரசுக்கான வருமானம் வந்து எதிர்பார்த்தது போலவே அதிகரிக்குது. ஆனா டெல்லியில எதிர்கட்சியா இருந்த பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெல்லியை வந்து சாராய காடா மாத்துது ஆம் ஆத்மி அரசுன்னு குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்குனாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னாடி ஜூலை 2022 டெல்லியில அப்போ தலைமைச் செயலாளராக இருந்த நரேஷ்குமார் இந்த புதிய மதுபான கொள்கையில பல முறைகேடுகள் நடந்திருக்கிறதா குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்குனாரு. அது என்ன முறைகேடுகள் அப்படின்னா, கொரோனா காலகட்டத்துல லைசன்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருந்த இந்த நிறுவனங்களுக்கு 144 கோடி ரூபாய் அளவிலான லைசன்ஸ் தொகை வந்து ரீபேட் செய்யப்பட்டிருக்கதா அவர் வந்து சொல்றாரு. சோ இந்த குற்றச்சாட்டுகளை கேட்ட அப்போ துணைநிலை ஆளுநராக இருந்த சக்சீனா வந்து சிபிஐ வழக்கு விசாரணைக்கு வந்து உத்தரவிடுறாரு. இந்த வழக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டதுக்கு பின்னாடி ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த புதிய மதுபான கொள்கையை வந்து வாபஸ் வாங்குறாங்க. மது விற்பனை மறுபடியும் அரசு கிட்டேயே போய் சேருது. புதிய மதுபான கொள்கை வாபஸ் வாங்கப்பட்டதுனால புதிதா திறக்கப்பட்ட 400 கடைகள் வந்து உடனடியாக வந்து மூடப்பட்டுருச்சு. சிபிஐ என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்போ டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்த சிசோடியா வீட்டுக்கு வந்து ரைடு போறாங்க. இந்த ரைட்ல இடியும் கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரைடு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செய்யறாங்க. இந்த எஃப்ஐஆர்ல 14 பேர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் வந்து அடுக்கப்பட்டிருக்கு. இதே எஃப்ஐஆர்ல ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து மென்ஷன் செய்யப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, தி சவுத் குரூப். இந்த சவுத் குரூப் தான் டெல்லியில வந்து தனியார் மதுபான நிறுவனங்களுக்கும் புதிய மதுபான கொள்கையை வந்து அமல்படுத்துற அரசு அதிகாரிகளுக்கும் இடையில வந்து ஒரு பாலமா செயல்பட்டு லஞ்சம் வாங்கி கொடுத்ததா வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து இவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்காக வேண்டி இந்த சவுத் குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 100 கோடி ரூபாய்க்கு மேல வந்து டெல்லி அரசுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவா எலெக்ஷன்ல வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு டொனேட் பண்றதுக்கும் வந்து இவங்க வந்து உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வந்து தி சவுத் குரூப் மேல வந்து அடுக்குறாங்க. இந்த சவுத் குரூப்புடைய முக்கிய தலைகளா 3 பேரை வந்து இடி அண்ட் சிபிஐ வந்து கை காமிக்கிறாங்க. அந்த 3 பேர்ல முதலாவதா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரசேகர ராவுடைய மகள் வந்து கவிதா, இரண்டாவது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய எம்பி ஸ்ரீனிவாசலு ரெட்டி, மூணாவது வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சதீஷ் ரெட்டி. இவர் வந்து ஆரோபிந்தா பார்மாவை வந்து சேர்ந்தவர். இவங்க 3 பேரையும் தான் வந்து இடி வந்து கை காமிக்கிறாங்க. இந்த புதிய மதுபான கொள்கையில நடந்த முறைகேடுகள் தொடர்பான இந்த வழக்குல கடந்த 2023ஆம் ஆண்டுடைய இறுதியிலேயே வந்து கவிதா வந்து விசாரணைக்காக ஆஜராகணும்னு சிபிஐ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் வந்து அனுப்புறாங்க. இந்த சம்மன் அனுப்பப்படுறதுக்கு முன்னாடியே வந்து இடி வந்து ஒரு ரிப்போர்ட் தாக்கல் செய்யறாங்க. அந்த ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவிதா தான் வந்து இந்த சவுத் குரூப் இருக்கு இல்லையா, அந்த சவுத் குரூப்புக்கும் அந்த டெல்லி அரசுக்கும் இடையில வந்து செயல்பட்டிருக்காங்க, லஞ்சம் கொடுக்கறதுக்கு இவங்க மூலமா தான் வந்து உதவிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கவிதா மேல வந்து குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்குறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பின்னாடி இப்போ கவிதா வந்து கைது செய்யப்படுறதுக்கு காரணம் வந்து 2 பேரு. ஒருத்தவர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் புஜி பாபு, இன்னொருத்தர் வந்து அருண் ராமச்சந்திரன் பிள்ளை. இதுல புஜி பாபு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா டெல்லியில இந்த புதிய மதுபான கொள்கையை ஃபார்முலேட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு காரணமா இருந்தவரே இவர் தான் அப்படின்னு இடி அண்ட் சிபிஐ வந்து சொல்றாங்க. இவர் வந்து கவிதாவுடைய மிக நெருக்கமானவர், கவிதாவுக்கு உதவியாளராக இருந்தவர் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து இடி அண்ட் சிபிஐ வந்து முன்வைக்கிறாங்க. இவரை வந்து பிப்ரவரி மாதமே வந்து இந்த 2 அமைப்புகள் வந்து கைது செய்து விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. அடுத்ததா அருண் ராமச்சந்திர பிள்ளை. இந்த அருண் ராமச்சந்திர பிள்ளைக்கு டெல்லியில இருந்த ஒரு தனியார் மதுபான நிறுவனமான இண்டோஸ்பிரிட்ல 32% அளவுக்கு பங்குகள் இருக்கிறதா வந்து இடி அண்ட் சிபிஐ வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இவர் வந்து கவிதாவுடைய பினாமியாவும் இருந்திருக்காரு. இவர் தான் அந்த தனியார் மதுபான நிறுவனங்களுக்கும் டெல்லி அரசுக்கும் இடையில இருந்து கவிதா சொல்ற மாதிரி எல்லாம் செயல்பட்டு லஞ்சம் கொடுக்கறதுக்கு வந்து உதவிகளை வந்து செஞ்சு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இவர்கிட்ட கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இடி வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணை நடத்தினதுக்கு பின்னாடி இவரை கைதும் செய்திருக்காங்க. இவரை கைது செய்ததுக்கு பின்னாடி தான் ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பஞ்சாரா ஹில்ஸ்ல கவிதாவுடைய வீட்டுக்கு போய் அங்க சில மணி நேரங்கள் வந்து சோதனைகளை மேற்கொண்டதுக்கு பின்னாடி கவிதாவை வந்து இடி அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணி டெல்லிக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. மக்களவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த ஒரு சூழல்ல தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சரும் பாஜகவை ரொம்ப தீவிரமா விமர்சிக்கக்கூடியவருமான சந்திரசேகர ராவுடைய மகள் கவிதாவை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து அரசியல் களத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது அரசியல் காரணங்களுக்காக பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சில அரசியல் கட்சி தலைவர்களும் பாரத ராஷ்டிர சமிதி கட்சியினரும் வந்து குற்றம் சொல்றாங்க. இந்த வழக்குல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.